பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் இயேசுவின் ஆறுதலின் ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது அதில் என்ன இருக்குது அப்படின்னா, உன்னை சூறையாடினவர்களை சூறையாடினவர்கள் சூறையாடப்படுவார்கள், உன்னை கொள்ளையிடுகிறவர்கள் கொள்ளையாடப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசியில அந்த கடைசி வசனம், உன்னை கொள்ளையிடுகிறவர்களை நான் வந்து கொள்ளையிடுவதற்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை வாசிக்கும்போது மிகவும் ஆச்சரியமா இருந்தது. கொள்ளையிடுகிறவர்கள் கொள்ளையிடப்படுவார்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தின் அடிப்படையில பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்தினார். என்னன்னா, யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அதுல வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போகும்போது புறப்படுறாங்க. புறப்படும் போது அன்னைக்கு நைட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, பதினோரா பதினே பதினோராவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுல ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து எகிப்து தேசத்துல இருக்கிற உன் அயலான் இடத்துல போய் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கேளு, நான் வந்து அதை வந்து உனக்கு வாங்கி தருவேன், நீங்க வந்து இஸ்ரவேலர் எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் அப்படிங்கிறார். அப்போ இது எப்படி நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல தெள்ள தெளிவாக நம்ம வாசிக்கிறோம். இவங்க போய் என்ன செய்யறாங்க, அவ்வளோ நாளும் எகிப்தியரும் இஸ்ரவேலரும் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருந்தார்கள், பகைஞராக இருந்தார்கள். அப்போ எகிப்து பத்து வாதைகளை ஆண்டவர் அனுப்புறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பவும் இவங்க வந்து எகிப்தியர் வந்து இஸ்ரவேலரை பகைக்கிறார்கள், எதிரிகளாக இருந்தார்கள். அந்த சூழ்நிலை இஸ்ரவேலரை அடிமைகளாக வைத்திருந்தார்கள். அவர்களை பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா காரசாரமாக பார்க்கிற ஒரு சூழ்நிலை நானூறு வருடங்களாக அதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இங்கே பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் கேளு, வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் அவங்கள்ட்ட அவங்கள நீங்க கொள்ளையிடுவீங்க அப்படிங்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க போருக்கும் போகல, யுத்தத்துக்கும் போகல, அவங்கள்ட்ட போய் சண்டையிடவும் இல்லை, வாக்குவாதமும் பண்ணவும் இல்லை. ஆண்டவர் நீ போ, நீ போய் கேளு, தருவாங்க அப்படிங்கிறாரு. அப்போ போய் கேட்ட உடனே பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் போது முப்பத்தைந்தாவது வசனம் பன்னிரெண்டாவது அதிகாரம் யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க போய் எகிப்தியர்கள்ட்ட போய் இஸ்ரவேலர் கேட்காங்க, வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கேட்ட உடனே அவங்க அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. இவங்க அவங்கள கொள்ளையடிச்சிட்டு வராங்க. திருடலை, கொலை செய்யலை, சண்டை போடலை, வாக்குவாதம் பண்ணலை. ஆனால் இவங்க போய் கேட்ட உடனே அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்துட்றாங்க. இந்த காரியம் எப்படி நடந்தது? அப்போ இது இவங்க வந்து அநியாயமாக செய்கிறாங்களா அப்படின்னா, ஏற்கனவே இஸ்ரவேலரை எகிப்தியர்கள் கொள்ளையிட்டு இருந்தார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, அவ்வளவு வருஷம் இவங்களை அடிமைகளா வச்சிருந்து இவங்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்காம, இவங்களுக்கு ஊதியம் கொடுக்காம, சரியான சாப்பாடு கொடுக்காம, இவங்க எந்த அளவுக்கு வேலை செய்தார்களோ அந்த அளவுக்கு கூலியை எகிப்தியர்கள் இஸ்ரவேலருக்கு கொடுக்காதபடி வஞ்சித்து வைத்து வைத்திருந்த அந்த வெள்ளியும் பொண்ணும் தான் கடைசி நேரத்துல ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஒரே ஒரு வார்த்தையில போய் கேட்ட உடனே கொடுக்கும்படியான அவர்களுக்குள்ளாக ஒரு பயத்தை கொடுத்து அவர்களுடைய கண்களிலே தயவை கொடுத்து, எப்படியாவது நாங்க உயிர் பிழைச்சா போதும், இவ்வளோ வாதம் எங்களுடைய தேசத்துல வந்துருச்சு, எங்க மக்கள் மீது வந்துருச்சு, எப்படியாவது நாங்க உயிர் பிழைச்சா போதும், நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை நாங்க கொடுத்து அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுக்கறதுக்கு ஆண்டவர் அந்த இடத்துல கிரியை செய்கிறதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் பிரியமானவர்களே, நம்மளும் இன்னைக்கு அநேக நம்ம பணங்களை இழந்திருக்கலாம், நம்முடைய பொருட்களை இழந்திருக்கலாம். இதே மாதிரி வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் நம்முடைய சொத்துகள் அநேக காரியங்களை வந்து நம்ம இழந்திருக்கலாம். நமக்கு வரவேண்டிய காரியங்கள், நியாயமாய் நமக்கு வரவேண்டிய அநேக காரியங்கள், அநேக ஆசீர்வாதங்கள், பொருட்கள், சொத்துக்களை நம்ம இழந்திருக்கலாம். இப்பொழுதும் கூட இஸ்ரவேலருக்கு உதவி செய்த கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தையில நம்ம வந்து பாத்தீங்கன்னா, யுத்தம் கர்த்தருடையது, காரியம் கர்த்தருடையது, காரிய சித்தி கர்த்தரால் வரும். நம்ம அமைதியா இருந்து ஜெபம் மட்டும் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரவேலருக்கு எகிப்தியருடைய கண்களிலே தயவு கிடைத்து எல்லா பொருட்களையும் கொள்ளையடித்து கொடுத்த கர்த்தர், கொள்ளையடிக்கும்படியாக அது கொள்ளையடித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல நல்லா போட்டிருக்குது. ஆனா உண்மையிலே ஒரே ஒரு வார்த்தை தான், எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க, அற்புதம் நடந்தது. இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு நிமிஷம் நம்ம அந்த காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்திர ஆண்டவரை, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை இழந்திருக்கிற எத்தனையோ பொருட்கள் உண்டு ஆண்டவரே, பொன் வெள்ளி, அதுபோல ஆண்டவரே நிலம், ஆண்டவரே வயல், இப்படி அநேக பொருட்கள் ஆண்டவரை, அசைகிற சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் என்று சொல்லி அநேக பொருட்களை உம்முடைய பிள்ளைகள் இழந்திருக்கிறார்கள் ராஜா. ஆண்டவரே அவர்களிடத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்பி கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எகிப்தியருடைய கண்களிலே இஸ்ரவேலருக்கு தயவு கிடைத்த ஆண்டவரை, இஸ்ரவேலர் கேட்ட ஒரே ஒரு வார்த்தையில எங்களுக்கு வேணும்னு கேட்ட உடனே ஆண்டவரை எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்தது போல இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நியாயம் செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் இழந்தது ஆண்டவரை, கொள்ளையாடப்பட்டது எல்லாவற்றையும் கர்த்தர் இப்பொழுது ஆண்டவரை நீ திருப்பி கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் இந்த காரியம் ஆண்டவரை. இந்த ஜெபத்திலே ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் ஆண்டவரை அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.